8th standard Tamil இயல் 1 தமிழ் இன்பம். இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இயல் 1ல் கவிதை பேழை தமிழ் மொழி வாழ்த்து, இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்துக்கலாம். பேஜ் நம்பர் எடுத்துக்கோங்க. ஃபோர்த்து நம்பர் 4 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் ஆ ஆன்சர் வைப்பு. செகண்ட் ஒன், என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் ஆ என்று பிளஸ் என்றும். தேர்ட் ஒன், வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆப்ஷன் இ வானம் பிளஸ் அளந்தது. ஃபோர்த் ஒன், அறிந்தது பிளஸ் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் இ அறிந்ததனைத்தும். ஃபிஃப்த் ஒன், வானம் பிளஸ் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் இ வானம் அறிந்த. தமிழ் மொழி வாழ்த்து இப்பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்தெழுதுக. வாழ்க வாழிய, எங்கள் என்றென்றும், வானம் வளர்மொழி, வானம் மலர்ந்தது வன்மொழி. நெக்ஸ்ட் குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் எங்கும் புகழ் பெற்று கொண்டு வாழ்கிறது. பேஜ் நம்பர் 3 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 3ல இந்த பாடலின் பொருள் இருக்குல்ல, அதில் செகண்ட் லைனில் 7 கடல்களால் ஸ்டார்ட் ஆகுதுல, இங்கிருந்து குருவினா ஒன்னோட ஆன்சர் ஸ்டார்ட் ஆகுது. அங்கிருந்து இங்கே வாழ்க அப்படின்னு முடிக்குதுல, அப்போ அங்கே வந்து வாழ்கிறது அப்படின்னு சொல்லி குருவினா ஃபர்ஸ்டோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது? பேஜ் நம்பர் 3. பாடலின் பொருள் இருக்குல்லையா பேஜ் நம்பர் 3ல, அதில் தமிழ் மொழின்னு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அங்கேருந்து தமிழ் மொழி வாழ்க வரைக்கும் குருவினா ரெண்டோட ஆன்சர். நெக்ஸ்ட் சிறுவினா, தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக. பேஜ் நம்பர் 3. பேஜ் நம்பர் 3ல பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் தமிழ் மொழியிலேருந்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக தமிழ் மொழி வாழ்க வரைக்கும் சிறுவினா ஒன்னோட ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சிந்தனை வினா, பாரதியார் தமிழை வன்மொழி என்று அழைக்க காரணம் என்ன? பாரதியார் தமிழை வன்மொழி என்று அழைக்க காரணம். இந்த காப்பி பண்ணிக்கோங்க அந்த கைடில் இருக்கிறத.